இன்றைக்கும் நாங்கள் தையட்டுக்கு தான் ஏன் தையட்டிக்கு வந்து நாங்கள் சொன்னால் நேற்று காணொலி போட்டிருப்பேன் குறிப்பாக இந்த மக்கள் பூரணி நாட்களிலே போராடுகிறார்கள் அதற்கு எதிராக விகாரைக்கு ஆதரவாக நேற்று நாளில் மூவர் கொண்ட குழு ஒன்று இங்கே உண்ணாவிரதத்தில் ஈடுபட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருந்தவர்கள் அவர்கள் வந்திருந்தார்கள் அதன் பின்னலாக வந்து காவல்துறையால் அழைத்து செல்லப்பட்டார்கள் அதனுடைய தொடர்ச்சியாக நேற்று மாலையிலே ஆரம்பிக்கப்பெற்றக்கூடிய இந்த மக்கள் போராட்டம் இன்றும் இடம்பெற்று கொண்டிருக்கிறது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது இந்த தையட்டி என்பது ஒவ்வொரு பூரணி நாட்களிலும் போராடுகிற ஒரு களமாக மாற்றம் பெற்றிருக்கிறது சொந்தமாக உறுதிகளை வைத்திருக்கக்கூடிய மக்கள் அந்த காணிகளில் குடியமர முடியாமல் வீதிக்கரையில் இருந்து போராடுவது என்பது மிக துரதிருஷ்டவசமான விஷயம் கடந்த மாதம் அதுக்கு முந்தைய மாதம் எல்லாம் நீதிமன்ற தடை எல்லாம் பெறப்பட்டிருந்தது ஆனால் இந்த முறை அப்படியான எதுவுமே புறப்படாவிட்டாலும் கூட இந்த மக்களை அச்சுறுத்துகிற வகையிலே பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது குறிப்பாக வீதிக்கரையிலிருந்து போராடக்கூடிய மக்கள் விரட்டி அடைக்கப்படக்கூடிய சம்பவம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் நிகழ்ந்திருக்கிறது இவைகள் தொடர்பிலே இன்றைய நாளில் நிகழ்ந்துடக்கூடிய முக்கியமான விஷயங்கள் அவற்றையும் சேர்த்து இந்த காணொளியில் பதிவு செய்கிறேன் இந்த தையட்டி பகுதியிலே பொதுமக்களுடைய காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுக்கூடிய பிகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்படுகிற போராட்டம் இன்றைய நாள் வியாழக்கிழமை பௌர்ணமி தினத்திலும் மேற்கொள்ளப்பட்டது காலையிலே ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் மாலை ஆறு மணி வரை தொடர்ச்சியாக இடம்பெற்றது இதன்போது பீகாரை அகற்றப்பட்டு இந்த காணிகள் எல்லாம் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிற நோக்கத்தோடு பல்வேறுபட்ட கோஷங்கள் எழுப்பப்பட்டது காணி உரிமையாளர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் சட்டத்தரணிகள் பொதுமக்கள் சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சொல்லி நிறைய பேர் பங்கு பெற்றிருந்தார்கள் இதிலேயும் மிக குறிப்பான விஷயம்தான் பொதுமக்கள் அச்சுறுத்தப்படக்கூடிய விடயம் அதை தாண்டிடக்கூடிய பல்வேறு பட்ட விஷயங்கள் நிகழ்ந்திருக்கிறது அது மாத்திரமல்ல இந்த விஹாரை பிரச்சனையை அல்லது இது தீர்க்கப்படும் என்ற கோஷங்களை முன்வைத்து ஆட்சிக்கு வந்துடக்கூடிய தரப்புகள் அதில் வந்து எதுவுமே முன்னேற்றகரமாக செய்யாத நிலையில் இங்கே கலந்து கொண்டு வரக்கூடியவர்கள் வெவ்வேறுப்பட்ட கருத்துக்களை கூட தெரிவித்திருக்கார்கள் அது மாத்திரமல்ல முன்னே காலத்திலே தமிழ் மக்கள் சார்பாக இருந்திடக்கூடிய அமைப்புகள் இந்த விகாரிகள் தொடர்பில் எடுத்துடக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் இங்கே கருத்துகள் வெளியிடப்பட்டிருக்கிறது மிக முக்கியமான ஒரு போராட்ட காலமாக இது மாற்றம் பெற்றிருக்கிறது கவனத்தை ஈர்க்கிற வகையிலே இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்தது பெருமளவான போலீசார் இந்த பகுதியிலே குவிக்கப்பட்டிருந்தார்கள் அது மாத்திரமல்ல வெளியில இருந்து வாகனங்களில் நிறைய பேர் இங்கு கொண்டு கொண்டு வரப்பட்டார்கள் என்பதால் இன்னொரு முக்கியமான ஈடுபடக்கூடிய தரப்புகளையும் தாண்டி அவர்கள் உள்ளே காவல்துறையாலே அழைத்து செல்லப்பட்டார்கள் ஒரு ஒரு மாற்றப்படுவது போல சில நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகிறது இவர்கள் தெரிவிக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான் குறிப்பாக சிங்கள மொழி பேசக்கூடிய மக்கள் பிள்ளையாக திசை திருப்பப்படுகிறார்கள் அல்லது அவர்களுக்கு பிள்ளையாக இந்த செய்திகள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இருக்கேன். <Noise/> தவிர வந்த விகாரைக்கு தவிர வந்த விகாரைக்கு தவிர வந்த விகாரைக்கு अपने दियो गुलाली बांट देने के बोली बोली दियो गुलाली बांट देने के बोली दियो बांट देने के दियो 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 दिय

இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோதமான விகாரையை அகற்றுகின்ற வரை மக்களினுடைய குரல்களும் போராட்டமும் ஓயப்போவது கிடையாது இந்த போராட்டத்தை குழப்புவதற்கு இதுவரை காலமும் போலீசாரையும் இராணுவத்தையும் ஏவிவிட்ட இந்த அரசு போராட்டக்காரர்களுக்கு எதிராக நீதிமன்றத்திலே பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து அச்சுறுத்தி பார்த்தார்கள் ஆனால் இந்த அச்சுறுத்தல்களுக்கு மக்களும் நாங்களும் அடிபணியவில்லை என்ற காரணத்தினால் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற காரணத்தினால் இந்த போராட்டத்தை குழப்புவதற்கு இப்பொழுது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ஜேவிபியினுடைய துணையோடு புதிய கைங்கரியங்களை கையாளுகிறார் அந்த வகையில் நேற்றைய தினம் காலை இந்த இடத்திற்கு முஸ்லிம் சகோதரர் ஒருவரும் சிங்கள சகோதரர் ஒருவரும் திட்டமிட்டு அனுப்பப்பட்டு இங்கே உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொள்ளப் போவதாகவும் இந்த போராட்டத்துக்கு எதிராக செயற்பட போவதாகவும் அறிவித்தல்கள் வழியாகி அவர்களும் இங்கே பிரசன்னமாயிருந்தார்கள் ஆனால் அதன் பிற்பாடு சில சூழ்நிலைகளால் அவர்கள் இங்கிருந்து இருக்கிறார்கள் இந்த இடத்திலே நாங்கள் அந்த சகோதரர்களுக்கு சொல்ல விரும்புகிற செய்தி என்னவென்றால் உங்களை சிலர் இந்த போராட்டத்தை குழப்புவதற்காக ஏவி விட்டிருக்கிறார்கள் நீங்களும் சில பல நலன்களுக்காக வந்திருக்கலாம் ஆனால் எங்களுடைய சகோதர சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்களும் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் நாங்கள் இங்கே போராடி கொண்டிருப்பது எவருக்கு எதிராகவும் அல்ல விகாரிகளுக்கு எதிராக அல்ல பௌத்தத்துக்கு எதிராக அல்ல எந்த ஒரு மதத்திற்கும் எதிராக அல்ல நாங்கள் பௌத்த மதத்தை மதிக்கின்றோம் புத்த பகவானுடைய போதனைகளை நாங்கள் மதிக்கின்றோம் உண்மையை சொல்ல போனால் புத்த பகவானுடைய போதனை அகிம்சையை ஏற்றுத்தான் அந்த அகிம்சை வழியில தான் எங்களுடைய தியாக தீபம் அண்ணா அவர்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தவன் ஆனா எந்த ஒரு சிங்கள சகோதரரும் அகிம்சை வழியில உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்ததாக வரலாறு இல்ல புத்த பகவான் போதித்த அகிம்சையை நடைமுறையில செயற்படுத்தியவர்கள் எங்களுடைய தமிழர்கள் போராளிகள் அந்த அகிம்சை வழியில தான் நாங்கள் இந்த தையிட்டு சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம் இது உண்மையிலே ஒரு விகாரையே இல்லை தமிழ் மக்களினுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து பறித்து அச்சுறுத்தி வெருட்டி கையகப்படத்தை தான் இங்கே ஒரு கட்டிடத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள் ஆகவே எங்களுடைய பூர்வீக காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த கட்டடத்தை அகற்றுமாறு கேட்டு தான் நாங்கள் போராடுறோம் யாழ்ப்பாணத்துல விகாரை நைனா நைனாதீவில விகாரை அமைஞ்சிருக்கு கிளிநொச்சியில விகாரை அமைஞ்சிருக்கு நாங்கள் அந்த விகாரைகளை அகற்ற சொல்லி கேட்கல தமிழக விடுதலை புலிகளுடைய போராட்டம் நடைபெற்ற கால பகுதியில் கிளிநொச்சியில ஒரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போராளிகளுக்கு விடுத்த ஒரு இறுக்கமான அந்த பாதிப்புகளும் அந்த தேசிய தலைவருடைய வழியில் வந்தவர்கள் நாங்கள் நாங்கள் விகாரைகளை எதிர்க்கவில்லை விகாரைகளை மதிக்கிறோம் பௌத்தத்தினுடைய போதனைகளை ஏற்கிறோம் நாங்கள் எதிர்ப்பது இந்த சட்டவிரோத கட்டிடத்தை மாத்திரம்தான் தான் இந்த சட்டவிரோத கட்டிடத்துக்கு ஒரு புத்தமைக்கு இருக்கிறார் அவருக்கு பின்னால ராணுவம் இருக்கு போலீஸ் இருக்கு புலனாய்வு பிரிவினர் இருக்கிறார்கள் நீங்கள் இப்ப கூட பார்க்கலாம் எங்களுக்கு எதிரில் எத்தனை புலனாய்வு பிரிவினர் வந்து இந்த போராட்டத்தை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே எங்களுக்கு எதிராக ஒரு அடக்குமுறை ஏவி விடப்பட்டிருக்கிறது அந்த அடக்குமுறைக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம் எங்களுடைய போராட்டத்திற்கு சிங்கள முஸ்லிம் மக்களும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்கிறோம் இந்த ஜேவிபி இனவாத அரசுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால் ராமலிங்கம் சந்திரசேகரன் போன்ற அமைச்சர்களை வைத்து நீங்கள் வாயால வட சுடுறத விட்டுட்டு அவர் யாழ்ப்பாணத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வட சொல்றாரு இந்த மாதத்துக்குள்ள விகார பிரச்சனை தீர்க்கப்படும் அடுத்த மாதத்துக்குள்ள தீர்க்கப்படும் என்று தன்னுடைய அமைச்சு பதவியை தக்க வைப்பதற்காக அவர் கதைச்சு கொண்டிருக்கிறார் அவரோடு சூடு சுரணை இல்லாத மூன்று எம்பிமார் மாதிரி யாழ்ப்பாணத்துல இருக்கணும் வடக்கு கிழக்குல எட்டு தமிழ் எம்பிமார் மாதிரி இந்த தமிழ் எம்பிமா நாங்கள் சொல்றது ஒரு சட்டவிரோதமான விகாரை அகற்றுவதற்கு கூட ஒரு வக்கில்லாமல் ஒரு அரசாங்கத்தில் இருந்து கொண்டு வெறும் பதவிகளுக்காக இனத்தை காட்டிக் கொடுக்காதீர்கள் ஆகவே மக்களுடைய போராட்டம் இன்னமும் வீச்சுப்பறம் அது ஒரு கட்டத்தில் அது மக்களுக்கான நீதியை பெற்றுக்கொடுக்கும் அறம் தோக்காது இலக்கு ஒன்றை இனத்தின் விடுதலை தனியாருடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து இங்கே ஒரு விஹாரியை கட்டி அமர்ந்திருக்கின்ற இந்த பௌத்த பிக்குவினுடைய இனவரி செயல்பாட்டினாலே தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் ஆத்திரம் பொங்கிக் கொண்டிருக்கின்றது ரெண்டரை வருடங்களுக்கு மேலாக இந்த மக்கள் காணிகளை பறை கொடுத்து அந்த மக்களுடைய காணிகளுக்குள் ஆக்கிரமித்திருக்கிற இந்த பௌத்த பிக்குவுக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சகல போலீஸ் நிலையங்களினுடைய நிலையங்களினதும் போலீஸ் பொறுப்பதிகாரிகளும் போலீஸாரும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கி அந்த சட்டவிரோத செயல்பாட்டிற்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே இந்த அநியாயத்துக்கு எதிராக இந்த சட்டவிரோத செயற்பாட்டுக்கு எதிராக போராடுகிற மக்கள் மீது பெரும் கடுபடிகளும் நெருக்கடிகளும் பிரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இங்கே பல நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டு இந்த மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இங்கே வந்திருக்கின்ற தமிழ் ஊடகங்கள் கூட சுதந்திரமாக செயல்பட முடியாத நிலைமை காணப்படுகிறது இங்கே வருகின்ற சிங்கள ஊடகங்களுக்கு ஒருவிதமான ஒரு அணுகுமுறையையும் தமிழ் ஊடகங்கள் மீது இன்னொரு விதமான கெடுபிடிகளையும் இந்த போலீசார் அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள் போலீசாருடைய இந்த இனவாத செயல்பாட்டை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசார் இனவாதமாக மதவாதமாக தமிழர்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயல்படுகின்ற காரணத்தினாலே இந்த ஒரு சாதாரணமான ஒரு சட்டவிரோத காணிக்குள் குடியிருக்கின்ற இந்த பிக்குவை வெளியேற்றி ஒரு சுமூகமான சூழலை ஏற்படுத்த முடியாமல் இருக்கிறது போலீஸார் ஏன் இந்த பிக்குவுக்கு அடிபணிந்து அடிமைகள் போன்று நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு புரியவில்லை எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் தொடர்ந்து நாங்கள் போராடிக்கொண்டே இருப்போம் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய அனுரகுமாரதி திசாநாயக்கா கடந்த ஜனவரி மாதம் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் அந்த கூட்டத்திலே எங்களுடைய தலைவரால் இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் இந்த விகாரை அகற்றப்பட்டு காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு இன்று ஆறு மாதங்கள் முடிவடைந்திருக்கின்றது இன்று வரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை அனுரவகுமாராவுக்கு இன்றைய தலைமைக்கு கீழ் இருக்கக்கூடிய போலீஸார் இன்று கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பொலிஸ் இருந்து வந்து இன்றும் இந்த சட்டவிரோதக்கு விஜ காவல் காக்கிறார்கள் என்று சொன்னால் இது அனுரவினுடைய உத்தரவு இல்லாமல் இது ஒரு பொழுதும் நடைபெற முடியாது தென்னிலங்கையிலே அதிகார துஷ்பிரிவங்களை கட்டுப்படுத்துகிறோம் நிதி துஷ்பிரிவங்களை கட்டுப்படுத்துகிறோம் அரச வளங்கள் துஷ்பிரிவம் செய்யப்படுவதை கட்டுப்படுத்துகிறோம் என்று படங்காட்டி கொண்டிருக்கிற அனுர வடகிழக்கிலே வந்து இந்த அதிகார துஷ்பிரயோகங்களை அனுமதிப்பதன் மூலமாக தொடர்ந்தும் தமிழர்கள் அடிமைகளாக வைத்துக்கொள்ளப்படுவதற்கு துணை போகிறாரா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது அதிலே ஒரு போலீஸ் வாகனம் ஒன்று நிற்கிறது காலை நான் நினைக்கிறேன் ஒன்பது மணியளவில் அந்த வாகனம் அதிலே வந்து நிறுத்தப்பட்டு அதனுடைய இயந்திரம் இயக்கிவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றது கிட்டத்தட்ட இப்பொழுது ஐந்து மணித்தியாலங்களாக அந்த வாகனம் இயக்க நிலையிலே இருக்கிறது ஏசி போடப்பட்ட நிலையிலே போலீஸ் அதிகாரி ஒருவர் அதற்குள் குந்தி இருந்து கொண்டிருக்கின்றார் இந்த பொதுமக்களுடைய வெறிப்பணத்திலே அவர் அவ்வளவு தூரம் அந்த வாகனத்தை இயக்கி ஏசிக்குள் இருந்து கொண்டு குழு இருந்து கொண்டு எங்களுடைய மக்களுடைய போராட்டத்தை ஒடுக்குவதற்கு துணை போகிறார் என்று சொல்லி சொன்னால் அனுர அரசாங்கம் எவ்வளவு தூரம் அவருக்கு அந்த சலுகைகளை கொடுத்திருக்கிறது அல்லது இந்த பிக்கு காசு கொடுக்கிறாரா என்கின்ற ஒரு சந்தேகம் கூட மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது ஏன் அவ்வாறு இந்த போலீசார் நடந்து கொள்ள வேண்டும் ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய மக்கள் ஒன்றிணைந்து போராடினால்தான் இந்த உரிமைகளை நாங்கள் பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் ஆகவே கட்சி பேதங்கள் இல்லாமல் மதபேதங்கள் இல்லாமல் பிரதேச வேதங்கள் இல்லாமல் சகலரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்திலே நாங்கள் பங்கு கொள்ள வேண்டும் இந்த போராட்டத்தை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும் இந்த போராட்டம் பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல அல்லது ஏனைய இனங்களுக்கு எதிரானதல்ல இது வெறுமனே ஒரு சட்டவிரோத கட்டுமானத்திற்கு எதிரானது இதே எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் தென்னிலங்கையிலே சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு பொய் வதந்தி பிறப்பப்படுகிறது இந்த பிக்குவினாலும் இந்த பிகுவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இராணுவ தரப்பினாலும் இந்த பலாலி ஓய்சி நயனஜித் போன்றவர்களாலும் பொய்யான கதைகள் பிறப்பப்படுகின்றது ஏதோ இங்கே பௌத்த ஆலயத்திற்கு எதிராக தென்னிலங்கை மக்கள் வந்து வழிபட முடியாமல் இருக்கிறது என்கின்ற ஒரு பொய் பரப்பப்படுகிறது அல்ல இங்கே பௌத்த கோயிலுக்கு எதிராக போராட்டம் நடைபெறவில்லை தமிழ் மக்களுடைய உறுதிக்காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக இந்த தமிழ் மக்கள் மீது இன அழிப்பு செய்து தமிழ் மக்களை பாலியல் பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கி படுகொலை செய்து அளித்த இராணுவத்தினரால் கட்டப்பட்ட சட்டவிரோத விகாரக்கு எதிராகவே நாங்கள் போராடுகிறோம் இந்த ராணுவம்தான் தான் செம்மணியிலே பல ஆயிரக்கணக்கானவர்களை கொன்று புதைத்திருக்கிறது அந்த புதைகுழியில் இருந்து இப்பொழுது வந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது ஆகவே இந்த இராணுவம் இந்த மண்ணில் இருக்க முடியாது இந்த மண்ணில் இருந்து சட்டவிரோத செயற்பாடுகளை செய்ய முடியாது இராணுவம் செய்திருக்கிறது என்பதற்காக நாங்கள் கைகட்டி வாய்ப்பு நிற்க முடியாது எங்களை பொறுத்தவரையிலே இந்த நிலங்களை மீட்டெடுக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம் வடகிழக்கு தமிழர் தாயகத்தினுடைய ஆக்கிரமிப்பு கடந்த எழுபத்தேழு வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகிறது ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த ராணுவ கட்டமைப்பினுடைய தளபதியாக தலைவராக இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய முழு அனுமதியோடும் தான் இந்த அனைத்து விடயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆகவே இங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த புதிய அரசாங்கம் இன அழிப்பு செய்து ஸ்ரீலங்கா அரசினுடைய தொடர் இன அழிப்பு கட்டமைப்பினுடைய அந்த தலைவர்கள் அடிக்கடி மாற்றப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட ஒரு நிறுவனம் பயப்படுத்தப்பட்ட அரசு இங்கே தோற்றம் பெற்றிருக்கிறது அதனை நாங்கள் மிகத் தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும் உங்களுக்கு தெரியும் குறிப்பாக ஸ்ரீலங்கா ராணுவத்தினுடைய ராணுவ தலைமைச் செயலகங்கள் பத்தொன்பது தலைமைச் செயலகங்களிலே பதினைந்துக்கு மேற்பட்ட தலைமைச் செயலகங்கள் வடகிழக்கிலும் குறிப்பாக வடகிழக்கிலே வடக்கிலே அந்த பதினைந்துக்கு மேற்பட்ட அந்த தலைமைச் செயலங்களில் பெரும்பான்மையானவை வடக்கு மாகாணத்திலும் இருக்கிறதுக்கான அந்த காரணங்களை நீங்கள் மிகத் தெளிவாக வழங்கிக் கொள்ளலாம் இந்த தையிட்டி விகாரை கஜேந்திரன் அவர்கள் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல இது இராணுவத்தினரை கட்டி வடமிக்கப்பட்ட கொண்டு நடத்தப்படுகிற விகாறு என்பதனை அங்கே பேர்பலகையிலே அவர்கள் பொருத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சிங்கள பௌத்த பேர் ந அரசினுடைய மனநிலையை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம் ஆகவே இலங்கை அரசினுடைய இந்த இனாலிப்பு இராணுவத்தினுடைய கட்டமைக்கப்பட்ட அல்லது அமைப்பியல் சார் இந்த நிறுவனமயப்படுத்தப்பட்ட இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழர்களுடைய வடகிழக்கு தமிழர் தாயகம் அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற ஒரு சட்ட ஏற்பாட்டைக்காக நாங்கள் சென்றே ஆக வேண்டும் உங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்கா ஒட்டையாட்சி பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படுகின்ற சட்டங்கள் அனைத்துமே சிங்கள பௌத்தர்களை பாதுகாக்கின்ற சட்டமாக மட்டுமே இருப்பது தான் எழுபத்தி ஏழு வருடங்களாக நாங்கள் சொல்லி வருகிற இந்த குற்றச்சாட்டு ஆகவே அந்த பெரும்பான்மை மக்களோட அங்கே நடத்துகிற அந்த ஆட்சியின் மூலமாகவே சொல்லப்படுகிற விடயம் என்னவென்று சொன்னால் வடகிழக்குக்கு அந்த சட்டங்கள் பொருந்தாது ஏனென்று சொன்னால் அந்த சிங்கள மக்களை போஷித்து பாதுகாக்கின்ற சட்டங்கள் அந்த சட்டங்களின் ஏற்பாடுகளிலே அரசியல் அமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிற ஒன்பதாவது ஒரு புரை பௌத்த மதத்தை போட்டி பாதுகாப்பதும் அதனை போட்டி பாதுகாப்பது அரசினுடைய கடமை என்கின்ற வகையிலே அந்த ஏற்பாடுகள் இருக்கிற பொழுது இந்த கட்டமைப்பினுடைய தொடர் இன் இந்த விடயங்கள் நடைபெற்று வருகிறது உங்களுக்கு தெரியும் தொண்ணூற்றாறாம் ஆண்டிலே இந்த யாழ்ப்பாணத்தை இருந்த இராணுவம் செம்மணியிலே நடாத்தி இருந்த அந்த இனப்படுகொலையினுடைய சான்றுகள் இன்றைக்கு எங்கள் கைகளிலே கிடைத்த வண்ணம் இருக்கிறது இவ்வாறு நேற்றைய நான் உங்களுக்கு தெரியும் நவாரி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது சந்திரிகா அம்மையாருடைய காலத்திலே குண்டு வீசப்பட்டு நூற்றி முப்பத்தி ஆறு சடலங்கள் அங்கே சவல்களினாலே இந்த மம்பட்டியில் சவல்களால் போடப்பட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும் இலங்கையினுடைய சட்டம் ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால் அந்த விமானப்படை குண்டு போட்ட விமானத்தில் யார் விமானி என்பது தெரியும் குண்டு போட்டு செத்தவர்களுடைய நூற்றி முப்பத்தாறு பேருடைய உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கான நீதியை சிங்கள இந்த அரசு எங்களுக்கு எடுத்து தரவில்லை இது எடுத்து தர முடியாது என்பதுதான் வரலாறாக இருக்கிறது ஆகவே இந்த மக்கள் போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்தும் கொண்டு நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது மக்கள் போராட்டம் ஒன்றே தான் இதற்கான ஒரே ஒரு வழி தேசிய தலைவர் சொன்னது போல ஜே ஆர் ஜெயவர்தன் உண்மையான சிங்கள பௌத்தனாக இருந்திருந்தால் நான் ஆயுதத்தை தூக்க வேண்டிய ஒரு சூழல் எழுந்திருக்காது என்று சொல்லியிருந்தார் இன்றைக்கும் இருபத்தி ஐந்து வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்பதாகவும் இந்த சிங்கள பௌத்த பேர்ணவாதத்தினுடைய எழுபத்தி ஏழு வருட வரலாறு எங்களுக்கு மீளவும் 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 இதனையே உறுதிப்படுத்தி இருக்கிறது இந்த இன அழிப்பிலிருந்து நாங்கள் தப்பிக்கொள்வதாக இருந்தால் எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட சட்டங்களை ஆக்குகின்ற அதிகாரம் எங்கள் கைகளிலே வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த காணிகளை மீள கையளிக்க வேண்டி நாங்கள் சர்வதேசத்துக்கு இந்த விடயங்களை கொண்டு செல்வதற்கான போராட்டங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம் அந்த வகையிலே புலம்பெயர் தேசத்தில் எங்களுடைய உறவுகளையும் தாயகத்தில் உறவுகளையும் எதிர்வரும் காலங்களிலே பாரிய அளவில் இந்த போராட்டங்களை தயார்படுத்துவதற்கு எங்களோட கைகோத்து இந்த தமிழ் தேசத்தை வென்றெடுப்பதற்கான தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்கான உங்களுடைய பங்களிப்பை ஆற்றில் இருங்கள் என்று மன்றாட்டமாக வேண்டிக் பௌத்த சிங்கள பேரணவாத ஆக்கிரமிப்பின் ஒரு அங்கமாக தொடர்ச்சியாக இந்த தையட்டி போ விகாரைக்கு எதிராக ஆக்கிரமிப்பாக காணப்படுகின்ற தையட்டி விகாரைக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம் இந்த போராட்டங்கள் அனைத்தும் சிங்கள மக்களுக்கு எதிரானதோ அல்லது நியாயமான முற்போக்கு சக்திகளுக்கு எதிரானதோ அல்ல இது இனவாத நோக்கத்தோடு இராணுவ மயமாக்கத்தை இலக்காக கொண்டு இராணுவத்தினரால் அமைக்கப்பட்ட ஒரு சட்ட விரோத விகாரைக்கு எதிராக நாங்கள் போராடி வருகின்றோம் அவ்வாறான நிலைமையிலே இந்த சட்ட விரோத விகாரைக்கு இலங்கையிலே தற்போதும் ஆட்சியிலே இருக்கின்ற அரசாங்கம் தொடர்ச்சியாக எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்காது போலீஸ் பாதுகாப்பு வழங்கி வருகின்றது ஆகவே இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்குக்கு அப்பால் அதாவது சட்டவிரோதமாக செயற்படுகின்ற விடயங்கள் அவை இராணுவத்தினருடையதாக இருந்தால் அல்லது பௌத்த சிங்கள பேரணவாதத்தினுடையதாக இருந்தால் அவற்றிற்கு இலங்கை அரசாங்கத்தினுடைய முழுமையான ஒத்துழைப்பு இருக்கின்றது என்பதை எல்லோரும் கண்டுகொள்ள முடிகின்றது அந்த அடிப்படையில் தான் நாங்கள் போராடுகின்றோம் உண்மையிலே இந்த விகாரை தமிழ் மக்களுடைய தங்களுடைய காணிகளுக்காக போராடுகின்ற அதாவது நிலைமையிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றது எங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் நாங்கள் மாற்று நிலங்களை நாங்கள் கோரவில்லை எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்து வளர்ந்த ஒரு தொன்மை வாய்ந்த எங்களுடைய காணிகள் எங்களிடம் மீண்டும் கையளிக்கப்பட வேண்டும் இந்த ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் பரப்புரை கூட்டங்களிலே சொல்லியிருந்தார் அதாவது மக்களுடைய நிலங்கள் அனைத்தும் மக்களுக்கு சொந்தமானது என்று சொல்லியிருந்தார் ஆனால் இன்று நடப்பது போலீசாரை கொண்டு மக்களுடைய போராட்டம் அடக்கப்படுகின்றது இந்த இடத்திலே பௌத்த சிங்கள பேரணவாதத்துக்கு தொடர்ச்சியாக அரசாங்கம் முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றது இந்த அடிப்படையிலே உடனடியாக எங்களுடைய நிலங்கள் எங்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் தமிழர் தாயகத்தில் இருந்து ராணுவ வெளியேற்றம் நிகழ வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம்